بسم الله الرحمن الرحيم.
பெருமக்களே, தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று. என்று இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொடர்பு நுட்பம் மிக வேகமாக வளர்ந்துட்டதுனால இந்த தீர விசாரிக்கிற பழக்கம் இல்லாதவர்களாக நம்மில் பலர் வாழ்ந்து வருகிறார்கள். எந்த ஒரு தகவல் கண்ணில் பட்ட உடனேயே அதை பரப்ப வேண்டும், ஒரு இருபது குரூப்புக்கு ஃபார்வேர்ட் பண்ணிட்டா அல்ஹம்துலில்லாஹ் இரவு உறக்கம் மிக அருமையாக வரும் என்ற ஆனந்தத்தில் வாழ்கிற முஸ்லிம்களை நாம் பார்க்கிறோம். பெருமக்களே, உண்மை செருப்பு போடுறதுக்குள்ள பொய் ஊரை சுத்திட்டு வந்துருமா? ஒரு தகவல் நமக்கு கிடைத்தால் இதில் எவ்வளவு நம்பகத்தன்மை இருக்கிறது, எவ்வளவு உண்மை இருக்கிறது, இது உண்மையா பொய்யா என்று பிரித்து பார்க்கிற நேரம் இல்லை நமக்கு, பிரித்து பார்க்க அவகாசம் இல்லை. எது வந்தாலும் எது கிடைத்தாலும் வேகமா ஃபார்வேர்ட் செய்கிற காலத்தில் நாம் வாழ்கிறோம். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை இது அல்ல. பெருமக்களே, சமீபத்துல இலங்கையை சார்ந்த மிக பிரபல்யமான தொலைக்காட்சி தொகுப்பாளர், அற்புதமாக தமிழ் பேசுபவர். நம்மளாம் இப்பதானே இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல ஃபேமஸ். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலயே ஃபேமஸ். அழகாக அவருடைய தமிழுக்கு என்று தமிழ் பேசுகிற எல்லா மக்களிடத்திலும் தனி ஈர்ப்பு இருக்கும். ஜனாப் அப்துல் ஹமீத் என்கிற தொலைக்காட்சி தொகுப்பாளர், இவர் மௌத்தா போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி செய்தி, பொய் செய்தி இலங்கையை தாண்டி தமிழகம் கடந்து கேரளா வரை மிக வேகமாக பரவி வந்தது. அடுத்த நாள் எஃபில அவர் வீடியோ போடுறாரு, மூணாவது முறை நம்ம மௌத்தாக்குறீங்க நீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இலங்கையில ஏற்பட்ட ஒரு கலவரத்துல நானும் என் மனைவியும் தீயால் கரிக்கப்பட்டு விட்டோம் என்ற ஒரு வதந்தியை பரப்பினார்கள். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ஒரு யூடியூப் பைத்தியக்காரன் அவன் யூடியூபில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக என் போட்டோவை போட்டு இலங்கையை சார்ந்த பிரபல தொலைக்காட்சி தொகுப்பாளர் மரணம், அவரது குடும்பம் கதறல் அப்படின்னு சொல்லி ஒரு தம்ப்நெயில போட்டு யூஸ் யூடியூப்ல பரப்பலாம். இப்ப மூணாவது முறை நீங்கள் இது மாதிரி ஒரு தகவலை பரப்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லி அழுது எஃபில வீடியோ போட்டிருந்தார். அவருடைய கண்ணீர் மிக ஒரு வருத்தத்தை இஸ்லாமிய சமூகத்தில் ஏற்படுத்தியது. இது முஸ்லிம்கள் செய்கிற முதல் வதந்தி பரவல் செய்தியான்னு பார்த்தா இல்லை. அபூ ஹனீஃபாவை பலமுறை கொலை செய்திருக்கிறார்கள் வதந்தியாய். ஏன் ஷேக் சுதைசி, அப்துல் ரஹ்மான் ஷேக் சுதைசி தாமத் பரக்காத்துஹும், காபாவுடைய சீஃப் இமாம் அவர்களையும் பல முறை மரணிக்க செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் அவர் வந்து இன்ஸ்டாகிராம்ல எக்ஸ் எக்ஸ் பக்கத்துல ட்விட்டர் ட்விட்டர்ல பதிவு போடுவாரு, நான் உயிரோட சலாமத்தா இருக்கேன், நீங்க பாத்தியெல்லாம் ஒன்றும் ஓதிராதீங்க அப்படின்னு சொல்லி. பெருமக்களே, வதந்தி குறித்து இஸ்லாம் நமக்கு சீரிய வழிகாட்டுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றிய வதந்தி பரப்புகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த வருத்தத்தோடு ஒரு மாத காலம் விண்ணில் இருந்து வஹி வருமா அப்படின்னு சொல்லி காத்திருந்த தகவலை ஹதீஸை நாம் கிதாபுகளிலே பார்க்கிறோம். அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வதந்தி விஷயத்தில் பெருமானார் மிகுந்த மன வருத்தத்தை ஏற்பட்ட மன வருத்தம் ஏற்பட்டிருந்தது. அதற்கு பிறகு ஒரு மாத காலத்திற்கு பிறகு அல்லாஹ் பதினாறு வசனங்களை இறக்கி அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நீங்கள் பரப்புகிற வதந்திக்கு அப்பாற்பட்டவர்கள், நான் எனது ஹபீபுக்கு நபிக்கு இந்த உலகமாதற்கு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கிறேன் என்றால் அந்த பெண் எவ்வளவு சுத்தமாக இருப்பாள் என்பதாக அல்லாஹ் வசனம் இறக்கி அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தினான். அங்க அல்லாஹ் சூரா நூர், அந்த அந்த சூரா பேரு, அந்த சூரா நூறுல பதினோரு பதினோராவது ஆயத்திலிருந்து இருபத்தி ஆறாவது ஆயத்து வரை அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இறக்கப்பட்ட வசனம் அது. அவர்கள் மிக தூய்மையானவர்கள். அவர்கள் நீங்கள் சொல்கிற நீங்கள் கற்பனை செய்கிற கேடு கெட்ட செய்தியை விட்டு அப்பாற்பட்டவர்கள், அவர்கள் சுத்தமானவர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து வசனம் இறக்குனா, அதுல அல்லாஹ் ஒரு ஆயத்தை ரெண்டு முறை கேட்பான். ரெண்டு முறை சஹாபிகளை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், ஒரு தகவல் உங்களிடத்தில் வந்தால், ஒரு வதந்தி உங்களிடத்தில் வந்தால் யாரை பற்றி வருகிறது கவனிக்க வேண்டாமா? நீங்கள் உங்கள் தாயம்மா ஆயிஷாவை பற்றி வருகிறது. எவனாவது உன் தாயை பற்றி தவறாக பேசினால் நீ இப்படி சொல்லியிருக்கணும்ல, இது வதந்தி, இது இதை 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 விட்டு என் தாய் பரிசுத்தமானவள் அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டாமா என்பதாக அல்லாஹ் சஹாபிகளை பார்த்து இரண்டு முறை மேலும் கீழுமாக அந்த வசனத்தை அல்லாஹ் திரும்ப திரும்ப கேட்பான். அல்லாஹ் சொல்ல வருவது, எவனாவது போற போக்கில ஏதாவது சொல்லிட்டு போயிட்டானா அதை புடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காத, அது உண்மையா பொய்யா, அது உனக்கு உண்மை என்றோ பொய் என்றோ புலப்படவில்லையா, விட்டுட்டு வேலையை பாரு. அது நமக்கு வேலை இல்லையே பெருமக்களே. அப்துல் ஹமீத் அவருடைய மரணம் நமக்கு வேலை இல்லையே. சங்கைக்குரிய ஷேக் சுதைசியுடைய மரணம் அதான் நமக்கு வேலையா? அதான் நமக்கு புறப்பு கிடப்பா? அவருடைய மரணத்தை ஒரு பத்து குரூப்ல போடுறது, ஈம் ஹனீஃபாவுடைய மரணத்தை ஒரு பத்து, அது நமக்கு புறப்பு, அதனால நமக்கு என்ன கிடைக்க போகிறது? ஒரு தகவலை, ஒரு ஒரு செய்தியை உண்மையோ பொய்யோ என்று தீர விசாரிக்காமல் இருபது குரூப்ல இருபத்தஞ்சு குரூப்ல ஷேர் செய்யறதுனால, ஃபாலோ பண்றதுனால நமக்கு என்ன பயன் கிடைக்க போகிறது? அது நமக்கு வருமானம் ஈட்டு தர போகிறதா?
அதனால் நாம் உண்ண போகிறோமா, அதனால் நமது குடும்பம் வாழ போகிறதா என்பதெல்லாம் அல்லாஹ் கேள்வியாக வரிசையாக அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் ரசூலும் வதந்தியை மிக வன்மையாக கண்டிக்கிறார்கள். நம்ம உஹது களம் தெரியும் தானே, உஹது போர்க்களம் ஆரம்பத்துல ஜெயிச்சிட்டோம்ல முஸ்லீம்கள், சஹாபாக்கள் ஜெயித்து விட்டார்கள், வெற்றி பெற்று விட்டார்கள். கடைசியில என்ன ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? தோல்வி கிடைத்தது. தோல்வி கிடைத்த கிடைத்ததை தாண்டி எழுபது சஹாபாக்கள் ஷஹீதானார்கள். அதையும் தாண்டி உஹதில் ஒரு ஒரு தகவல் இருக்கிறது. உஹதில் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வலது பக்கத்தின் கடவாய்ப்பல் ஷஹீதானது. பெருமானார் உட்பட உட்பட நிறைய சஹாபிகள் காயமடைந்தார்கள் உஹதில். ஏன் நினைக்கிறீங்க? அப்படியே எடுத்து உஹதை வாசித்து பாருங்கள். ஏனென்றால் உஹதில் நம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற வதந்தி பரவியதால். ஒரு வதந்தி இஸ்லாத்திற்கு இவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மிக வீர வீரமாக போராடி கொண்டிருந்த சஹாபாக்கள் உள்ளத்தில் உள்ளத்தை அசைத்தது, நாயகம் என் நாயகம் மரணித்து விட்டார்களா, அதற்கு பிறகு என்ன செய்வது என்று தெரியாமல் போர்க்களம் வெற்றி களம் அப்படியே மாறி போனது. ஏன் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பல்லும் ஷஹீதாக்கப்பட்டது என்றால் வதந்தியில் இஸ்லாமிய சமூகம் எவ்வளவு கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். மக்களே, நமக்கு தெரியும் மூத்தா யுத்தகலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று சஹாபாக்களுடைய பெயரை சொல்லி மூத்தா யுத்தகலத்திற்கு அனுப்பி வைப்பார்கள். இவர் ஷஹீதாகிவிட்டால் இவர், இவர் ஷஹீதாகிவிட்டால் இவர், இவர் ஷஹீதாகிவிட்டால் இவர், அப்படி ஒரு மூணு சஹாபாக்களுடைய பெயரை சொல்லி இந்த மூவரும் ஷஹீதாகிவிட்டால் படைகள் சேர்ந்து மொத்த படையும் சேர்ந்து ஒருவரை அமீராக்குங்கள், அவர் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையை அனுப்பி வைக்கிறார்கள். அதற்கு முன்னால் ஹிஜ்ரி எட்டில் சிரியாவை சேர்ந்த புஸ்ராவில் உள்ள கிராக்கியஸ் மன்னருடைய கவர்னருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சார கடிதத்தை சையதுனா ஹாரிஸ் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புனாங்க. இவர் பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணம், அது கடுமையான பாலைவனம், வெப்பமான நேரம், எல்லாவற்றையும் கடந்து கவர்னரை சந்தித்து கடிதத்தை கொடுத்த மாத்திரத்தில் கவர்னர் கடிதத்தை வாங்கி படிப்பதற்கு முன்னால் சையதுனா ஹாரிஸ் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொலை செய்து விடுகிறார். தூதுவரை கொலை செய்வது மரபுக்கு மாற்றமானது. அதனை தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை நோக்கி ஒரு படையை தயார் செய்தார்கள். அந்த படையில் மூவாயிரம் சஹாபிகள் இருந்தார்கள். ஸைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தலைமையாக தளபதியாக நாயகம் நியமித்தார்கள். ஸைத் பின் ஹாரிசா மரணித்து விட்டால் ஜாஃபர் பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். ஜாஃபர் பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரணித்து விட்டால் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷஹீதாக்கப்பட்ட பொழுது படை சேர்ந்து ஒருவரை தளபதியாக தேர்ந்தெடுங்கள், அவருக்கு கீழ் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். இதுல உள்ளார்ந்த அர்த்தம் என்னவென்றால், இந்த மூவரும் மரணிப்பார்கள். Zaid bin Haritha, Abdullah bin Rawaha, Jafar bin Abi Talib ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த மூவரும் ஷஹீதாகுவார்கள் என்ற கருத்து இருக்கிறது. அதற்கு பிறகு ஒருவரால் வெற்றி கிடைக்கும் என்பது நாயகத்தின் சுப செய்தி, முன்னறிவிப்பு. அந்த போரில் போரில் வெற்றி கிடைக்கும் என்பது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூற்று, முன்னறிவிப்பு. போர் படை புறப்பட்டது. பெருமானார் படையை அனுப்பிவிட்டு சில காலத்திற்கு பிறகு மெம்பரின் மீது குத்துபா பிரசங்கம் செய்கிறார்கள். ஏதோ ஸைத் பின் ஹாரிசா கொல்லப்பட்டார். நாயகம் நாயகத்தின் கண்ணில் கண்ணீர் வடிகிறது. ஸைத் பின் ஹாரிசா ஷஹீதானார் என்பதாக நாயகம் சொன்னார்கள். அடுத்து அப்துல்லா இப்னு ரவாஹா ஷஹீதாகிவிட்டார் என்பதாக நாயகம் சொன்னார்கள். மதினாவில் மிம்பர் மீது இருந்து கொண்டு அல்லாஹ் காட்சியை காட்டினான், போர்க்களத்தை காட்டினான். மூன்றாவதாக ஜாஃபர் பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷஹீதாகிவிட்டார்கள். மூவரும் ஷஹீதானதற்கு பிறகு குத்துபாவிலேயே நாயகம் பேசுகிறார்கள். படை சேர்ந்து அல்லாஹ்வின் வாளான காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போர் படையின் தளபதியாக நியமிக்கிறார்கள். இப்போது வெற்றி கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்போது காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கட்டுப்பாட்டில் படை வந்ததோ அவர்களுக்கு அல்லாஹ்வின் வாள் என்று பெருமானார் பெயர் சூட்டியிருக்கிறார்கள். ஏனென்றால் போர்க்களத்தின் வியூகங்களை நன்கறிந்தவர், போர்க்கலை பயின்றவர். மக்கா மக்கத்து குஃபார்களில் ஒவ்வொரு சஹாபிகளுக்கும் ஒரு திறமை இருக்கிறது என்றால் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எந்த படையில் கால் இருக்கிறதோ, எந்த படையில் கலந்து கொண்டார்களோ தோல்வியே கிடைக்காது, வெற்றி மட்டுமே, சுப செய்தி மட்டுமே என்பதாக பிரபல்யமான தகவல் இருக்கிறது ஹதீஸ்கள்ல. இப்ப காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு முதல் நாள் போர் மிக கடுமையாக மிக வீரியமாக இருந்தது. ஒன்பது வாள்கள் சையதுனா காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கரங்களால் உடைந்தது.
மிக போர் மிக வேகமாக இருக்கும் பொழுது ஏழு நாள் அந்த போர் தொடர்ந்துச்சு. இஸ்லாமிய படை வெறும் மூவாயிரம் சஹாபாக்கள். எதிரணியில் ரோம பேரரசில் ஹெர்குலஸ் மன்னன்ட்ட மூணு லட்சம் படை வீரர்கள் இருந்தார்கள். காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு போர் வியூகத்தை அமைச்சு கொடுத்தாங்க. முதல் நாள் போர் முடிஞ்ச உடனே எல்லா சஹாபாக்களையும் கூட்டினார்கள். நான்கு தனி படை அமைத்தார்கள், நான்கு தனி குழு. இந்த குழுவுக்கு வேலை என்னன்னா போர் செய்யறது இல்ல, இருக்கிறதே மூவாயிரம் பேர் தான், எதிர்த்து நிற்க வேண்டியது மூணு லட்சம் பேரு. ஆனால் ஒரு நாலு குழு அமைச்சாங்க. உங்களுக்கு போர் செய்வது வேலை அல்ல, உங்கள் வேலை என்னவென்றால் வெவ்வேறு பகுதியில் இருந்து நீங்க போர்க்களத்துக்கு ஓடி வரணும், வெவ்வேறு பகுதியிலிருந்து வரணும். வரும்போது தக்பீர் முழக்கத்தோடு வரணும். விண் அதிர் அதிர்வது போன்று தக்பீர் சொல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர் என்று சொல்கிற தக்பீர் விண் அதிர வேண்டும். அப்படி நீங்க வருகிற பொழுது புழுதிகளை கிளப்பிட்டே வரணும் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு நாலு குழுவை பிரிச்சாங்க. அதே போன்று அதுக்கு அடுத்த வேலையாக சையதுனா காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த வேலை என்னவென்றால், முதல் நாள்ல போர்க்களத்துல முதல் சஃப்புல இருந்தவங்களை அடுத்தடுத்த சஃப்புக்கு மாத்தினாங்க, பின்னால இருந்தவங்களை முன்னால மாத்தினாங்க, வலது பக்கத்துல இருந்தவங்களை இடது பக்கத்துக்கு மாத்தினாங்க, இடது பக்கத்துல இருந்தவங்களை வலது பக்கத்துக்கு மாத்தினாங்க. மாத்திட்டு சொன்னாங்க, நான் மூவாயிரம் நபர்கள் தான் இருக்கிறோம், ஆனால் எதிரி கண்ணில் பல்லாயிரம் நபர்கள் மாதிரி தெரியணும். போர் எத்தனை நாட்கள் நடக்கிறதோ அத்தனை நாளும் முன் சஃபில் இருந்தவர் அடுத்த நாள் பின் சஃபில, வலது பக்கம் இருந்தவர் இடது பக்கத்துல, பின்னால இருந்தவர் முன்னால, இடது பக்கத்துல இருந்தவர் வலது பக்கத்துல, இப்படி மாறி மாறி போர்க்களத்தை அமைக்க சொன்னார்கள். காரணம் கேட்டபோது, நம்ம ரொம்ப குறைவான படையில் இருக்கிறோம், குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறோம், எதிரிக்கு நம்ம குறைவா இருக்கிறோம்னு கெஸ் பண்ணிடக்கூடாது. கெஸ் பண்ணிட்டானா நம்மளை ஏறி அடிக்க ஆரம்பிச்சிருவான். அதனால மாறி மாறி நின்றா ஒவ்வொரு நாளும் வேற வேற ஆளை பார்க்கும்போது, புதுசு புதுசா மனிதர்களை பார்க்கும்போது அவருடைய மண்டை ஃபுல்லா யோசிக்கும், நிறைய ஆள் இருக்காங்க போல, புதுசு புதுசா மக்கள் வராங்க. இது அல்லாம நாலா புறத்திலிருந்தும் தக்பீர் முழக்கம் வர வர உள்ளத்தில் பயம் ஏற்படும், நாம் வெற்றி கொள்வோம் என்பதாக காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு வியூகம் அமைத்தார்கள். சரியாக ஏழாவது நாளில் அவன் ஊர்ல போய் அவனை அடிச்சு ஓட விட்டாங்க. படை ஓடிக்கொண்டே இருக்கிறது. முஸ்லிம்கள் வெறும் மூவாயிரம் பேர் துரத்திக்கிட்டு போற போயிட்டு இருக்கிற நேரத்துல முஸ்லிம்களை அப்படியே நிப்பாட்டினார்கள் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. போதும், இதுக்கு மேல எதிர்த்து அடிக்க வேணாம், நம்ம நம்ம ஊரை விட்டு போயிருவோம் அப்படின்னு காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல சஹாபாக்களுக்கு வருத்தம். அப்படிதானே இருக்கும், அடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான், கனிமத்தை எடுக்கணும், இந்த ஊரை நம்ம சொந்தமாக்கணும், பெருமாள் வெற்றிக்கு தான் அனுப்பி வச்சாங்க அப்படின்னு சஹாபாக்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவங்க போரை முடித்து விட்டு மதீனாவை நோக்கி வருகிறார்கள். அதுக்குள்ள அதுக்குள்ள மதீனால என்ன வதந்தி பரவிச்சு அப்படின்னா, காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு எதிரிகளுக்கு பயந்து போர் படையை விட்டு ஓடி வந்து ஓடி வருகிறார். படையை திரட்டி கொண்டு படையை திரட்டி கொண்டு புறமுதுகு காட்டி ஓடி வராரு அப்படின்னு சொல்லி மதினால பரவிச்சு. இதற்கு முந்தைய ஜும்மாவில் தான் பெருமானார் பேசியிருக்கிறார்கள். படையில் மூன்று சஹாபாக்கள் ஷஹீதாகிவிட்டார்கள். காலித் பின் வலீதின் கையில் கொடிகளை கொடி கொடுக்கப்பட்டிருக்கிறது, வெற்றி கிடைக்கும் என்று நாயகம் தன் முபாரக்கான நாவால் சொல்லி இருந்தாலும் கூட பெருமானாருடைய வார்த்தையை மீறி வதந்தி பரவியது. என்ன நடந்துச்சு? சஹாபிகள் மதினாவின் எல்லை போய் நின்றார்கள். காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நெற்றி நெற்றியில் முத்தம் கொடுத்து நெற்றி முகர்ந்து வரவே வரவேற்க வேண்டிய சஹாபிகள் மண்ணை அள்ளி முகத்தில் தெரித்தார்கள், முகத்துல எரிஞ்சாங்க. புறமுது காட்டி போர்க்களத்துல ஓடி வந்துட்டிய காலித், இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் நீ கலந்து கொண்ட எல்லா போர்களிலும் வெற்றி பெற்ற காலித் தோற்று வருகிறாயே அப்படின்னு சொல்லி தூற்றி திட்டி ஒரு வதந்தியின் காரணமாக முகத்தில் முஸ்லிம்களுடைய முகத்தில் மண்ணை அள்ளி வீசினார்கள். ஒரு கணம் அப்படி நிதானமா யோசிச்சு பாருங்க. ஏழு நாள் போராட்டம், கடுமையான போராட்டம். அதற்கு முன்னால் மிக தூரமான பயணம், பல்லாயிரம் கிலோமீட்டர், ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி சஃபர் செய்யணும். ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சஃபர், பசி, பட்டினி, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, எல்லாத்துக்கும் மேல எதிரியை அடித்து ஓட விட்ட சந்தோஷம். ஆனால் மதினா மதினாவுடைய எல்லையில் பார்த்தால் முஸ்லிம்களுடைய ரிஃப்ளெக்ஷன் இப்படி இருந்தது. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தலையிட்டு சையதுனா காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடமிருந்து உண்மையை வாங்கி சஹாபாக்கள்கிட்ட சொல்லி, ஏன் அந்த இடத்துல படைய இன்னும் வேகமா அடிக்காம விட்டுட்டு வந்தீங்கன்னு காரணம் கேட்கும் பொழுது காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு முகம் முழுக்க மண், உடை முழுக்க மண், வெற்றி சந்தோஷத்தில் மாலை போட்டு வரவேற்க வேண்டிய காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நம்மிடத்தில் படை குறைவாக இருக்கிறது, வெறும் மூவாயிரம் பேர் தான் இருக்கும், அவங்க மூணு லட்சம் பேரு ஓடுறவன் திடீர்னு திரும்பி பார்த்தா நம்ம கதை முடிஞ்சிடும். திருப்பி அடிக்க ஆரம்பித்து விட்டான் என்றால் மூவாயிரம் பேரும் ஷஹீதாக ஷஹீதாக வேண்டிய சூழல் ஏற்படும். எனவே இது எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, இதை வைத்துதான் இன்ஷா அல்லாஹ் பின்னால் அடிப்போம், ஓடிவிட்டார்கள் நாட்டை விட்டு, மீண்டும் வந்து அடிப்போம் என்று யூகம் வகுத்துக் கொண்டு நான் போர்க்களத்தை விட்டு வந்து விட்டேன், துரத்தி விட்டுட்டு வந்துட்டேன், வெற்றி பெற்று வந்து விட்டேன் என்பதாக காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. இது இவ்வளவு பெரிய நிகழ்வு, இன்னும் நீண்ட சம்பவம் அது. இவ்வளவு பெரிய நிகழ்வு ஒரே ஒரு வதந்தியால் முஸ்லிம்களுக்கு பெரும் மனக்கசப்பை, மனசஞ்சலத்தை ஏற்படுத்தியது. எஃபி, ட்விட்டர், அப்புறமா எக்ஸ்தலம், யூடியூப், இதுவெல்லாம் வதந்தியை பரப்புவதற்காக அல்ல. இல்ல, குர்ஆன்ல இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்று ஒரு வசனம் சொல்லுவான். சில ஒரு பத்தொன்பது பேரை சொல்லுவான். அந்த பத்தொன்பது பேர்ல அல்லாஹ் ஒருவரை அடையாளப்படுத்துகிறான். இபாதுர் ரஹ்மான் எப்படி இருப்பார்கள் என்றால், அவன்கிட்ட ஆயத்து சொன்னாலும் அவன்கிட்ட ஹதீஸ் சொன்னாலும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை சொல்லி காட்டினாலும் அதை கூட சரி பார்த்து விட்டு தான் நம்புவான் ஒரு இபாதுர் ரஹ்மான். ஆயத்தாக, ஹதீஸாக, வரலாறாக எதுவாக இருந்தாலும் என்கிட்ட அவ்வளவு பவர் இருக்குன்னு எவன் சொன்னாலும் என்ன செய்யக்கூடாது? கண்ணை மூடிட்டு நம்பிடக்கூடாது. நான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் என்று எவனாவது சொன்னால் கீழ்ப்பாக்கத்துல போய் சேர்த்துடணும். அப்ப இங்கு வதந்தியை, பொய்யை இஸ்லாமிய சமூகம் நம்பவே நம்பாது என்பதாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிற பாடம். முதல்ல ரப்பல் ஆலமீன் வாழ்கிற காலம் முழுக்க உண்மை பேசி உண்மையை மக்களிடத்தில் எடுத்து சொல்கிற மேன் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவாராக. பொய்யை விட்டு ரொம்ப தூரமாக அல்லாஹ் ஆக்கி விடுவாராக. உண்மை மட்டுமே நமக்கு உயர்வை தரும், பொய் நமக்கு அழிவை தரும் என்ற உயர்ந்த எண்ணங்களை எண்ணங்களில் வாழ்கிற தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு வழங்குவாராக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.